ஏலியன் பில்லியன் கதை விடுறியா?
அந்த பேரை சொல்லி கூப்பிடாத, எனக்கு பிடிக்காது.
என்னடா இது?
இது பீச்சில் வாங்கின லப்பர் பொம்மை.
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற ஓகே போலாமா? இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பிரஸ் மீடியா அண்ணா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். அதாவது நிறைய கேள்விகள்லாம் கேட்டீங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை பற்றி நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு 3 மாதம் இருக்கும், எங்கள் ஏரியாவில் வந்து நான் வந்து பம்மல் கிட்ட ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருந்தேன். எங்கள் கடையில் ஒன்று டீ குடிக்கும்போது ஒரு பெரியவர் வந்து கஷ்டப்பட்டு பஸ்ஸில் ஏற்றினாங்க. அதுக்கு அந்த இடமே டிராஃபிக் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்கும்போது சொன்னாங்க, இது மாதிரி அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போனோம், ஆட்டோவில் போனால் காசு அதிகமாகுது, அதனால தான் அவர் பஸ்ஸில் போறாருன்னு சொல்லிட்டு பெரியவரை கஷ்டப்பட்டு ஏற்றி அவங்க வீட்டை கூட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, ஆமால ஆமாம், ஒரு எல்லாருமே சராசரி கஷ்டப்படுறவங்க தான், மிடில் கிளாஸ் தான், எல்லாருமே ஒரு 250 ரூபா 300 ரூபாங்கிறது ரொம்ப பெரிய காசு. ஸோ அந்த காசை செலவு பண்ணி ஆட்டோவில் வந்து எல்லாராலையும் போக முடியாது. அதுவும் இந்த எமர்ஜென்சி மெடிக்கல் இருக்கும்போது அவங்க கஷ்டப்பட்டு பஸ்ஸில் போகிறாங்க. அதுவும் வந்து அந்த பஸ்ஸை நிப்பாட்டி அந்த காலை தூக்கி வச்சு ஏறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை பார்க்கும்போது சரி ஓகே ஏதாவது பண்ணு பண்ணி யோசிச்சுனே இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃப்ளட் வந்துச்சு, ஃப்ளட்டுக்கெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் காசு என்கிட்ட இல்லை. சரி ஓகே ஓகே பண்ணு பண்ணி யோசிச்சு வந்து ஒரு 3 மாசமா யோசிச்சுனே இருந்தேன். சரி என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது அப்புறம் பசங்களாம் யோசிச்சோம், சரி ஓகே ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதியோர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சியாக இங்கே அனகாபுத்தூர் பிரிட்ஜிலேருந்து பொய்ச்சலூர், பல்லாவரம், பம்மல், காமராஜபுரம் இந்த பெல்ட்டில் நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டல் போகணும்னா இப்போ வந்து 12 ஹவர்ஸ் காலைல 9 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த ஆட்டோ வந்து இப்போ செயல்படுத்துகிறோம். ஒரு 3 நாள் 4 நாளுக்கு அப்புறம் 24 ஹவர்ஸ் வர மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். இந்த நம்பருக்கு வந்து 9176878751 இந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணீங்கன்னா நானே வந்து டிரைவர் வந்து எல்லாமே பேசி வச்சாச்சு, ஃபியூலும் நானே போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த பெல்ட்டில் எங்கே ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னால் போதும், எங்கள் கேப்டன் அதாவது டிரைவர் வந்து உங்களை இறக்கி விட்டுருவாரு. இறக்கி விட்டோன்னா நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் போய் பயனடைஞ்சிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப் போக முடியல, நிறைய வந்து கர்ப்பிணி பெண்களே பஸ் எல்லாம் போகிறாங்க, பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஸோ அதான் நம்ம ஏரியாவுக்கு என்னால் முடிஞ்சு நான் பண்ணுறேன். இதில் எப்படி மக்கள் ஒத்துழைப்பு தராங்கிறத பார்த்துட்டு பக்கத்து பக்கத்து ஏரியா, அதாவது இந்த இது அதாவது நம்ம பல்லாவரம் பெல்ட் தாண்டி அந்த பக்கம் மீனம்பாக்கம் பெல்ட்டு, ஸோ இந்த பக்கம் வந்து தாம்பரம் சைடு இதெல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. முதல் வந்து எங்கள் ஏரியாலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது வந்து அதை கேட்டாங்க, இது வந்து எந்த விதமான யாருடைய காசுமே இல்லை, நான் சம்பாதிச்சு என்கிட்ட இருக்கிற சொந்த காசுல மட்டும்தான் நான் பண்றேன். எந்த ஃபண்டோ எதுவுமே கிடையாது, என்கிட்ட இருக்க காசு தான் பண்றேன். அதுவும் வந்து இந்த ஆட்டோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப நினைக்கிறேன். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்க வீடு தேடி ஆட்டோ வரும். எல்லாருமே நீங்கள் எதாவது சொன்னாங்க, நீ படம் ரிலீஸ் ஆகுது, எதுக்கு நீ வந்து ஆட்டோ வந்து இது பண்ற, எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு நாங்கள் சொன்னாங்க. அதான் நானும் படம் தான் ரிலீஸ் பண்றேன். இது வந்து 3 மாசமா கனவு படம், கனவுல ஓட்டி ஓட்டி பார்த்த படம் அது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். இது வந்து இது எனக்கு லாபம் இல்லை, மக்களுக்கு தான் அது லாபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது போய் வந்து ஹெல்ப்பாக இருக்கும்னு நம்புறேன். ஓகேங்களா?
பாலா உறவினர்
ஒரு விரல் புரட்சியை நோக்கி பாலா போயிட்டு இருக்காருன்னு,
மருத்துவமனை சார்ந்து
எதுன்னு?
ஒரு விரல் புரட்சியை நோக்கி பாலா போயிட்டு இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, ஒருவேல் புரட்சி தானே. மக்கள்கிட்ட வந்து சந்தோஷங்கிற ஒருவேல் புரட்சி, இந்த ஒருவேல் புரட்சி தான், மற்றபடி எதுவுமே கிடையாது நமக்கு. ஸோ அதாவது நீங்க கேட்டீங்க, எதாவது என்ன கேட்டீங்கன்னா,
ஒரு விரல் தேர்தலை நோக்கி பாலா பயணிச்சுக்கிட்டு இருக்காரு.
நம்ம வந்து பதவிக்காக பண்ணல, உதவிக்காக தான் பண்றோம். ஸோ அது வந்து பதவி ஆசைலாம் கிடையாது, உதவி ஆசை தான்.
அதுக்கு அவன் கேட்டாங்க.
ஆமா, இல்ல இது வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க யாரும்.
மருத்துவமனைக்கு சார்ந்து தான் இந்த வண்டி போகுமா?
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் தானே. ஏதாவது எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போகணும்னா வந்து என்ன, நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அவங்க செக்கப் கூட்டு போகிறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாராலையும் ஆட்டோவில் போக முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து இது ஆட்டோ வந்து நீங்க
மற்றபடி முதியவர்கள்லாம் போய் வர அடுத்த இடத்துக்கு போகணும்னா
முதியோர்கள் வந்து மருத்துவமனை போனால் அந்த ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணிக்கலாம் ஆட்டோவை.
இல்ல, அவங்க முடியல அப்படின்னா போலாம்,
அந்த இடத்துக்கு போறது
ஆ போலாண்ணே, போலாண்ணே, கண்டிப்பாண்ணே.
முடியல என்னும் போது கண்டிப்பா உண்டு.
இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா ஆட்டோ வந்துடுண்ணே. நீங்கள் காசு எதுவுமே தர வேணாம், நீங்கள் வந்து போய் ஹாஸ்பிட்டல் சேஃபாக இருங்களே, எங்களுக்கு அது போதுண்ணே. ஆமாண்ணே.
பாலா வந்து தீவிர ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்காரா? நெத்தியில பட்டு பயங்கரமா இருக்குங்க.
அண்ணா, நமக்கு கடவுள் பக்தி அதிகண்ணே, ரொம்ப கடவுள் பக்தி அதிகண்ணே. ஆமாண்ணே, நிச்சயமாக கடவுள் பக்தி அதிகண்ணே, நிச்சயமாண்ணே. அதை கேட்கணுமா? ரொம்ப நன்றிண்ணே. இந்த ஆட்டோ வந்து உங்கள் மக்களுக்காக ஏதோ என்னோட ஒரு முயற்சி. இதுக்கு மற்ற மக்கள் நான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பை தாண்டி தான் வந்து நான் வந்து இன்னும் பக்கத்து பக்கத்தில் எங்கள் ஏரியாவுக்குள்ள அந்த ஆட்டோ வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களோட எல்லாரோட ப்ரெஸ் மீடியாவில் எல்லாரும் சப்போர்ட் தேவை. ஏன்னா அந்த நம்பர் போய் சேர்ந்தா தான் மக்கள் வந்து ஒரு நாள் பயனடைவாங்க. பார்ப்போம், இது இன்னும் எல்லா நிறைய இடத்துல பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்க வந்து நீங்க சிங்கிள் மேனா உதவி செய்றீங்க. நீங்க உதவி செஞ்சுட்டு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இல்ல உங்க கூட ஒர்க் பண்ற கொலீக்ஸ் யாரும் வந்து சூப்பரா பண்றீங்க, நானும் உங்க கூட ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசுறாங்களா இல்ல எப்படி
ஏன்னா சூப்பர், நல்ல விஷயம் பண்ணுங்க, இது எல்லாருமே வாழ்த்துறாங்க.
வாழ்த்துறாங்களா இல்ல கூட ஜாயின் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
பண்ண போறோம் நம்ம, எல்லாம் இன்ட்ரெஸ்ட் தானே, பண்ணலாம், பண்ணா எல்லாமே பண்ணலாமே.
இல்ல அதான் இல்ல நிறைய பேர் வாழ்த்துறாங்க. நிறைய செலிபிரிட்டி வந்து ஃபோன் பண்ணியும் பேசுறாங்க. நம்ம சசிகுமார் அண்ணா வாழ்த்து சொல்லிருக்காரு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காரு. நிறைய பேர் வந்து நிறைய பேர் கால் பண்றாங்க. நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வந்து இவங்க இவங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வந்து இது பண்றாங்க.
Love you, love you.
அப்புறம் முடிஞ்ச என்னன்னு ஒருத்தர் அவரு வாழ்த்துறாங்க, எந்தவங்கலாம் கேள்வி பண்றாங்க, அதெல்லாம் கேட்கறாங்க. ஆனா நம்ம அதை அவங்க கேட்கறாங்க, அதுவே போதும். மற்றபடி அவனை
நன்றிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆட்டோ வந்து உங்க எல்லாருக்கும் ஏதோ என் தகுதிக்கு என்னால் முடிஞ்சது பண்றேன். இதுக்கப்புறம் இன்னும் பக்கத்து பக்கத்து ஏரியாவுக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன், இதை கொண்டு செல்லணும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருடைய சப்போர்ட் வேணும் எனக்கு.
தேர்தலில் களம் காண்கிற எதனா கனவு எதனா இருக்கா போல?
அண்ணா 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 அந்த அளவுக்குலாம் நமக்கு தகுதி கிடையாதுண்ணே.
ஏன்னா ஏரியாவிலே சுத்தி சுத்தி வளர்த்து வளர்த்து அடிக்கிறியே.
அரசியல் இல்லைண்ணே, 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 ஓப்பனாக சொல்றேண்ணே, இந்த அரசியல் அந்த அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாதுண்ணே. நீங்க சொல்றது தேர்தல் அதெல்லாம் கிடையாதுண்ணே.
ப்ளூ சட்டைக்கு அப்புறம் கிரீன் சட்டை அவருக்கு சாட்டு வைங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, அரசியல் இன்ட்ரெஸ்ட் இல்லைண்ணே, நமக்கு நல்ல செயல் தானே இன்ட்ரெஸ்ட். நம்மளால முடிஞ்சதை என்கிட்ட இருக்க காசுலாம் நல்லது பண்றேன், எந்த ஒரு ஃபண்டு யார்ட்டையும் வாங்காம, அவ்வளவுதானே.
வாழ்த்துக்கள் பாலா, உங்க மக்கள்
நன்றிங்கண்ணே.
சார், பாலா வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பா நீங்க வந்து இந்த பகுதியில் வந்து வாக்கு சேகரிப்புன்னு சொல்றாங்க.
பணிக்கு
அண்ணா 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 இல்லைண்ணே அண்ணா, நான் வந்து ஜோக்கு சேகரிக்கிற சாதாரண கலைஞன், வாக்கு சேகரிக்கிற கலைஞன் கிடையாது.
இல்ல அதுக்கு தான் பண்ற மாதிரி சொல்றாங்க. அதுதான் இல்ல அனகாபுத்தூர் பகுதியில் கேட்டுக்கிறேன்.
பாலா, இப்ப அரசியல் சப்போர்ட் உன்னை கூப்பிட்டாங்கன்னா போவீங்களா?
உங்க கூப்பிட்டா பண்ணுவீங்களா? அனகாபுத்தூருக்கு பக்கத்துல எங்களுக்கு ஃபேமஸ்
அண்ணா
வாக்கு சேகரிக்க கூட்டு
ஆகிட்டே வரீங்க.
அண்ணா இல்லைண்ணே, இல்லைண்ணே, அந்த அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாது. அதெல்லாம் அது இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, நமக்கு தகுதியும் கிடையாது.
இல்ல அப்படிதான் நிறைய பேர் சொல்லிட்டு இப்ப அரசியல்ல வந்து துணை முதல்வரே நாளைக்கு வரப்போறேன்னு சொல்றாங்க.
இல்லைண்ணா, இல்லைண்ணா,
அதுக்காக தான்.
இல்லைண்ணா, கிடையவே கிடையாதுண்ணே. நான் வந்து கிடையவே கிடையாது. நம்முடைய மோட்டோ என்னன்னா இன்னைக்கு ஆட்டோ, அதுக்கப்புறம் பொறுமையா ஏதாச்சும் சின்னதா பண்ணுவோம், பொறுமையா பண்ணோம். அதெல்லாம் ஒரு டிராப் கூட கிடையாது.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் பாலா, வாழ்த்துக்கள் பாலா.
நன்றிங்கண்ணே. இது எதுவுமே அந்த அந்த நோக்கத்துல பண்ண போறது கிடையாதுன்னு தெளிவா சொல்றேன். இது ஒரு மன நிம்மதியா இருக்கு. ஒரு விஷயம், நம்ம ஆம்புலன்ஸ்ல போயிட்டு ஒரு 10 குழந்தைங்க பிறந்திருக்கு லாஸ்ட் 2 மாசத்துல, அது சூப்பரா ஆயிருக்கு நினைக்கும் போது அதை விட பெரிய சந்தோஷம் எதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இதுல போயிட்டு கர்ப்பிணி பெண்கள் வந்து நீங்க குழந்தை பிறக்கிறதுன்னு கிடையாது, செக்கப்புக்கே நீங்க போயிட்டு வரலாம். இதுல ஃப்ரீ தான் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ 12 ஹவர்ஸ் இது பண்றோம். போக 24 ஹவர்ஸ் பண்ண நினைக்கிறோம். பக்கத்து பகுதியாக கூடி சீக்கிரம் பண்றோம். உங்களுடைய உழைப்பு ஒத்துழைப்பு தேவை எனக்கு. ரொம்ப நன்றி, thank you. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆட்டோ.
வண்டி ஆட்டோ எடுங்க, நிற்கிறான்.